தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து Turkey யில், அதாவது இஸ்தான்புல்ல முதல் நாள் நாங்கள் வந்து ஹயா சோஃபையா முடிச்சுட்டு வெளியே வரும்போது இருட்டிட்டு சாப்பாடுலாம் ராத்திரி உணவுக்கே சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்க வெளியே வந்தோம். நாங்கள் காலையில் வந்து ஃப்ளைட்டில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் பெரிய அளவில் சாப்பாடு இல்லை, அதனால் நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடலாம் அப்படின்னு தேடி வெளியே வந்தோம். இந்த ஊரில் வந்து எங்கே போனாலும் சாப்பாடு கடை இருக்குது. அது மாதிரி கிஃப்ட் ஷாப் அந்த மாதிரி, ஏன்னா டூரிசம் பிளேஸ் அப்படிங்கிறதுனால அதனால எல்லாமே மீட் தான். மீட் மட்டும் இல்லை, ட்ரை மீட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஊரை மாதிரி அது ரொம்ப ஜூஸியாக இருக்குது, இப்போ ட்ரையாக இருக்குது. கடைசியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை பார்த்து இது பண்ணோம். இங்கே நீங்கள் அந்த திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க பயங்கரமாக ப்ரொமோஷன் நடக்கும். ஆனால் எனக்கு நம்ம ஊரில் நடக்கிறவங்க கூட்டி உள்ளே வச்ச அப்புறம் கண்டிட மாட்டாங்க. இங்கே அப்படி இல்லை, அது நம்மளை வெளியே வர்றது வர நல்லாவே ட்ரீட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து Kabab பிளேட் ஒன்று ஆர்டர் பண்ணோம். அந்த Kabab பிளேட்டில் வந்து எல்லா வகையான கபாப்பும், ஆடு மாடு கோழி எல்லா வகையான கபாப்பும் இருக்கும். அந்த கடை பேர் டர்க்குட் அப்படின்னா என்ன, பிரேவ் ஷோல்டர், ஏதோ பிரேவ் பர்சன் அந்த மாதிரி. அதே இருக்கும்போது அங்கே வந்து நாங்கள் அந்த இதை ஆர்டர் பண்ணலை. அது இது இந்த மட்கா Kabab அப்படிங்கிறாங்க, இது அந்த பானையில் பண்ணுற Kabab ஒன்று இருக்குது. அதை ஆர்டர் பண்ணாக்க அது ஒரு மாதிரி சில செலிப்ரேஷன் மாதிரி அவங்க பண்ணுறாங்க, கையை கையை தட்டி அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. அதை பார்த்தோம். நாங்கள் ஆர்டர் பண்ணலை. நாங்கள் வந்து Kabab பிளேட்டும் கொஞ்சம் ப்ரெட்டும் அது இதுமா ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு ஆக்சுவலாக $54 எவ்வளோ ஆச்சு. ஓகே, எக்ஸ்பென்சிவ் தான். பட் வந்து டூரிசம் பிளேஸை கன்சிடர் பண்ணும்போது அது அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் எனக்கு தெரியல. நாங்கள் இங்கே வந்து அமெரிக்காவிலேயே சாப்பிட போனாலே ஒரு ஆளுக்கு வந்து ஈஸியாக $15 $20 ஆகும். இப்போ அதை கணக்கு பண்ணும்போது அதுதான் அந்த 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 இதுதான். சாப்பிட்டு அதுக்கு ஒரு திருப்தியாக இருந்து. ஆனால் என்னைக்கு காலையில இங்கே மீட் தான், எந்த கடைக்கு போனாலும் காலையிலேயும் மீட் தான், மத்தியானம் மீட் தான், ராத்திரி மீட் தான். ஒரு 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 2 நாளைக்கு பிறகு போர் அடிச்சு எனக்கு. நமக்கு அதுக்கப்புறம் நம்ம நல்ல நல்ல சோறு கிடைக்குமா கூடிய அழகாக போயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி வாரோம். திருப்பி இப்போ நாங்கள் வந்து திருப்பி அந்த ப்ளூ Mosque போகிறோம். எனக்கு ப்ளூ Mosque ராத்திரி பார்க்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற ப்ளூ Mosque திருப்பி நாங்கள் நடந்து போகிறோம். நடக்கும்போது நம்ம வந்து இஸ்தான்புலோட ஹிஸ்டரியை பார்த்துறோம். Istanbul one of the oldest city. Okay, இது வந்து Turkey யிலே பெரிய சிட்டி, பட் கேபிட்டல் கிடையாது. கேபிட்டல் வந்து அங்காரா அப்படின்னு ஒரு சிட்டி. இப்போ வந்து இஸ்தான்புல் வந்து ஏசியாவிலையும் இருக்கு, யூரோப்லையும், அதாவது யூரோப்லையும் இருக்கு. அதனால இதை யூரோப்பா தான் கன்சிடர் பண்றாங்க Turkey யை. பட் இந்த சிட்டி ரெண்டு இடத்துலையும் இருக்கு. இதுதான் உலகத்திலே ஒரே சிட்டி ரெண்டு காண்டினென்ட்ல இருக்குது, ஒரே சிட்டி தான். இங்க ஏறக்குறைய 15 மில்லியன் பீப்புள் இருக்காங்க. அது இதனால இதுதான் யூரோப்லேயே வந்து அதிகமான ஆட்கள் வாழ்ற சிட்டி, அதிகமா ஒரு பெரிய சிட்டி ஒரு சிட்டி.
ஓகே, இது வந்து 3 எம்பையருக்கு கீழே இருந்திருக்கு. ரோமனுக்கு கீழே இருந்திருக்கு. ஈஸ்டர்ன் ரோமன் ஒரு எம்பையர் இருக்கு. அவங்க கான்ஸ்டன்டினோபிள்ல வந்து இதா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதாவது ஆப்கானிஸ்தானுடைய சாரி இஸ்தான்புலுடைய இன்னொரு பேர் தான் பழைய பேர். அதுக்கு பிறகு ஒட்டோமான் எம்பையர் ஆயிருக்கு 15ஆம் செஞ்சுரியில இருந்து 15ஆம் நூற்றாண்டுல வரும்போது அது பிறகு வந்து பேரை மாத்துறாங்க. அதை வந்து கான்ஸ்டன்டினோபிள்ல இருந்து அது வந்து இஸ்தான்புல் ஆகுது. அது பிறகு அவங்க கையில இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அது வந்து இஸ்லாமிக் கண்ட்ரியா மாறுது. இப்பவும் டூரிஸ்ட் யூரோப்ல, அதாவது இஸ்தான்புல் வந்து டூரிஸ்ட் அதிகமாக விசிட் பண்ற இடத்துல ஒரு இடம். அது ஹையஸ்ட்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவு நிறைய டூரிஸ்ட் இடத்துல வருது. இங்கே உள்ள மக்கள் வந்து யூரோப்பியனாக தான் கன்சிடர் பண்றாங்க. ஏசியாவில் இருந்தாலுமே அவங்க வந்து பாதி இருந்தாலுமே யூரோப்பியன் கன்சிடர் பண்றாங்க. மாறி என்ன சொல்றது, அதாவது அதிகமாக விசிட் பண்ற இடம் வந்து சோஃபியா, ஹயா சோஃபியா வந்து அதுதான் அதிகமாக Turkey யில விசிட் பண்ற இடம். பின்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு, ஏறக்குறைய இவ்வளவுதான். பட் இங்க நிறைய Mosque இருக்கு. ஒரு 4-5 Mosque இருக்கு. அது பிறகு ஒரு தண்ணி ஒரு இது இருக்கு, நல்ல மியூசியம் இருக்கு. நம்ம எல்லாமே பார்ப்போம். நாங்கள் பார்த்த எல்லாமே ஒரு வீடியோவை பார்ப்போம். முடிஞ்சு நான் ஒரு சம்மரைஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுறோம். நாங்கள் 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணோம். 3 நாள்ல என்னென்னலாம் பார்த்தோம்னு பார்க்குறோம். இப்போ நாங்கள் இங்கே வந்தோம்னா பழைய கேட்டுக்கு வந்தோம். பழைய கேட்டு அடைச்சி கிடந்தது. அப்புறம் திரும்பி தான் போகணுமோ அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த நாங்கள் நம்ம அந்த ஒரு அந்த இது பக்கத்தில் ஒரு ஆள் வந்து இந்த நட்ஸ் வித்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் கேட்டோம். அவர் இன்னொரு கேட் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னார். சரி, அந்த கேட்டை பார்த்து நடந்து போயிட்டு இருந்தோம். கேட்டை கண்டுபிடிச்சி கேட்டுக்குள்ளே போனோம். உள்ள போனால் ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து ப்ளூ மாஸ்கா ரெட் மாஸ்கா அப்படிங்கிற அளவுக்கு தெரியாத அளவுக்கு அது ரொம்ப பிரைட்டா ரொம்ப அழகா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ திருப்பி வந்தது வந்து தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டு திருப்பி வந்து இல்லாத அளவுக்கு அது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. இது அப்புறம் நாங்கள் இது நினைக்க இது வந்து மெயின் என்ட்ரி வழியா உள்ள விடுறாங்க. எனக்கு உங்க மாஸ்க்கு உள்ளுக்கு அலோவ் பண்ண மாதிரி தெரியல. இது வந்து நம்ம வெளியே இருந்து அந்த அதுக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு இது இருக்கலாம், ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு ஹால் மாதிரி இருக்குல்ல, அதுல தான் ஆட்களை அலோவ் பண்றாங்க. ஸோ நாங்கள் அங்கேருந்து தான் வீடியோ எடுத்தோம். ஃபோட்டோ வீடியோ எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க. வீடியோலாம் எடுத்துட்டு நல்லா இருந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.